தனுசு ராசி இவங்களுக்கு எப்படி இருக்கும்?
தினுசாக தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா தனுசுக்கு பொதுவாகவே குரு பார்வை கும்முன்னு இருக்கு. குரு பார்வை வந்துருச்சுன்னாவே அது முகத்துல ஜொலிக்கிறது தெரியும், உடம்பு அப்படியே மாறுறது தெரியும், மனசு மாறுறது தெரியும். யாரெல்லாம் பிரிஞ்சு போயிருக்காங்களோ அத்தனையும் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஒரு பெரிய ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். குரு பார்வையே டைரெக்டாக படுறதுனால நல்ல ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகும். நிறைய நம்பிக்கை உருவாகக்கூடிய ஒரு காலப்பிரமாணம். அதுவும் ரொம்ப முக்கியமாக இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு நடக்க வேண்டிய நிறைய நல்ல விஷயங்கள் இப்போ நடக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடுங்கிறது சகோதர ஸ்தானம், கழுத்துக்குரிய ஸ்தானங்கள், எண்ணங்கள் கூடிய ஸ்தானங்கள், இது எல்லாமே இப்போ நல்ல ஒரு விஷயத்த கொடுக்க போகிறது. ஆனால் மூணாம் இடத்துக்கு குரு போகிறதால அவங்க ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ரெண்டாவது, இந்த குரு பார்வைனா லாபம் இருக்கான்னா கண்டிப்பாக உண்டு. ஏன்னா மூணாம் இடத்துக்கு ராகு வர்றான், டைரக்டாக பார்வை பலத்தில் குருவை வந்து ஆக்டிவேட் பண்ணுறான். பயங்கரமான ஃபேமஸ் ஆகக்கூடிய டைம் பீரியட். யாரெல்லாம் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இருக்காங்களோ, யாரெல்லாம் இந்த system, I T, software, communication, architecture, development, media, print, இந்த மாதிரி எல்லா துறைகள்லையுமே மூணாம் இடத்துக்குரிய பாவகங்கள் எது இருந்தாலும் சரி, தனுசு ராசி நண்பர்கள் தனியாக தெரிவாங்க. இவ்வளோ நாள் எங்கேயா இருந்த, உன்னதான் தேடுறேன், பட்டி தொட்டிலாம் உங்களோட பேர் வந்து அந்த அளவுக்கு வந்து பிரபலமாகக்கூடிய தன்மை. தனுசு ராசியில பிறந்திருக்கக்கூடிய எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய குளோபல் லெவலில் அவங்களுக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ஏன்னா போய் கரெக்டாக மாட்டுது குரு, அது குரு ராகு குரு பார்வையில் மாட்டுது. என்னதான் உங்க பேரு களங்கமாயிருந்தாலும், கெட்ட பேர் வந்திருந்தாலும் சரி, அந்த பேர் வந்து கெட்டது வந்தாலும் அந்த பேர் லாஸ்ட்ல நல்லதா மாறிடும். பாத்தியா, இந்த சுச்சுவேஷன்ல யார் இருந்தாலும் அவன் அப்படிதான் பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை மனசுக்குள்ள போய் விதைச்சிரும் மக்கள் மனசு. அதனால உங்களுக்கு வந்து ஒரு டைம் பீரியட் சூப்பரா இருக்கு. நிறைய பேர் வண்டி வாகனங்கள் மாற்றுவீங்க, நிறைய பேர் மொபைல் மாற்றுவீங்க. இருக்கிற மொபைல் ஸ்கிராட்ச் கார்டெலாம் உடஞ்சிருக்கும், அதை தூக்கி போட்டு புது மொபைல் மாற்றுறது. நிறைய பேருக்கு இந்த இருக்கிற சிஸ்டம் சரியில்லாமல் இருக்கிறத தூக்கி போட்டு புதுசு மாற்றுவீங்க. ஒருவேளை கேமராலாம் வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, தண்டம் தூக்கி போட்டு புதுசாக மாற்றுறது. அப்டேட் டெக்னாலஜி கொஞ்சம் அதிகமாக ஆசைப்படுறோமோன்னு திங்க் பண்ணும், தப்பே கிடையாது. சில இடங்கள்ல ஆசைப்படுவது தான் நல்லது. ராகு என்றால் ஆசைப்படுவது, என்ன ஆசை ஏது ஆசைலாம் கிடையாது, படுறது ஆசை. ஆசைக்கு எந்த வெயிட்டேஜ்லாம் கிடையாது, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ரெண்டாவது, ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு கேது. மற்றவங்க மனசுல என்ன இருக்குங்கிறது கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு தகுதி உங்களுக்கு வந்துருச்சு. அதனால இந்த டைம் பீரியட்ல உங்களுடைய லைஃப்ல என்னெல்லாம் முக்கியமான விஷயங்கள் நடக்கணுமோ சூப்பராக நடக்கும். மெயினாக இந்த காலபுருஷனுக்கு அஞ்சாம் வீடா இருக்கனால இடுப்பு புட்டம் ஆசன வாயு சம்பந்தப்பட்ட பகுதி, ஒரு சில பேருக்கு கிட்னி சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி கழிவுகள் போகக்கூடிய ஸ்தானம், இதுல மட்டும் சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன சதை இதெல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு, வளர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு இந்த பிசிஓடி கம்ப்ளைண்ட்னு சொல்லுவோம். லேடிஸ்க்காக இருந்தால், ஜென்ஸ்க்காக இருந்தால் சின்னையா ஏதாவது ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு கல் மாதிரி வளர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். இதெல்லாம் நிவர்த்தி பண்ணணும்னா கேது ஒன்றா முள், முள்ளுன்னா நெறிஞ்ச முள், நெறிஞ்ச முள்ளை நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் அரை டம்ளருக்கு வடிகட்டி அந்த தண்ணீரை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை குடிச்சாவே இந்த கேதுனால வரக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். இதுலேருந்து நீங்கள் விடுபடணும்னா சிம்பிள். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக உச்சிஷ்ட மகாகணபதினு சொல்லுவோம். அந்த உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு பண்ண பண்ண உங்கள் லைஃபே மாற்றும். ஒன்றும் இல்லை, உச்சிஷ்ட மகாகணபதியே நமஹ இதை மட்டும் சொன்னால் போதும், உங்கள் லைஃப்பில் எதெல்லாம் தடையாக இருக்கோ, எதெல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் இப்போ நடக்கும். இப்போ டைம் பீரியட் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா போதும், முடிஞ்சிடும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காம, ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்காம, ஒத்தம் கூட பாராட்ட மாட்டேங்கிறான்டா அப்படிங்கிறக்கூடிய நிலைமைகள்ல இது மேலே ஊரே பாராட்டும், நாடே பாராட்டும். உங்கள் உங்கள் ஊரில் ஒரு சின்ன குழந்தை அந்த தெருவில் இருந்தாலும் அந்த குழந்தையோட பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்களே தவிர அப்பா பேர் கூட தெரியாது. அந்த மாதிரி ஒரு லைஃப் டைம் வந்து இப்போ தனுசுக்கு வரப்போகிறதுங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி இவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். கல்யாணம், குழந்தை, வீட்டில் பெரிய மனுஷி ஆகிறது, பசங்களுக்கு கல்யாணம் ஆகிறது, ஏ கிளாஸாக இருக்குது. தனுசுக்கு வந்து சாமானியமான விஷயம் கிடையாது. அதுலேயும் நிறைய முக்கியமான விஷயம்னா உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வரக்கூடிய விஷயங்கள் தான் அதிகமாக இருக்குது. Whatever happens to me அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒன்பதாம் பாவை பார்வைங்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் இந்த ராகுவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பலம் என்னன்னா, இப்போ வீட்டில் நம்ம வீட்டு டோர் ஓப்பன் பண்ணோன்னு வைங்க, நம்ம யாரை பார்ப்போம், நேரடியாக யார் உட்காந்துருக்காங்களோ எந்த டோர் ஓப்பனாக இருக்கோ அந்த டோர் தான் பார்ப்போம். அதுதான் ஏழாம் பார்வை. அப்போ சிறப்பு பார்வையே ஏழாம் பார்வைங்கிறதுனால உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பர்சனலாக உங்களுக்கு நடக்கும். மற்றவங்களுக்கு நடக்கும்னு சொன்னால் நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுமோ அதோட ஜாஸ்தி சந்தோஷம் மற்றவங்களுக்கு கிடையாது. எனக்கு என்ன நடக்கும், ஏன் பசி தீருமா அப்படின்னு கேட்குற கேள்விக்கான பதில் எஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ டைம் பீரியட் மட்டும் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். எதில் கவனமாக இருக்கணும்னா எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ லாட்ரி சீட்லாம் அடிக்கும், யாரெல்லாம் அந்த ஃபாரின்ல இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த லாட்ரிக்கான விஷயங்கள், ஜாக்பாட்கான விஷயங்கள், இந்த மாதிரி யோகங்கள்லாம் கண்டிப்பாக உண்டு. ஆனால் வண்டி வாகனங்களில் மாற்றங்கள் இதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நம்ம கவனமாக அக்கறையாக போகிறது நல்லது. சில இடங்கள் நம்ம பேச்சே நமக்கு எதிராக இருக்கலாம், லாஸ்ட்டில் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். ஆனாலும் அந்த அந்த பிரச்சனைக்குள்ளே ஏன் போவானே, லாஸ்ட்டில் மாறுவானே, அதை மட்டும் பார்த்துட்டா போதும், நல்லாயிருக்கும்.
இப்போ தனுசு ராசியில மூன்று நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம். இந்த ராசியினருக்கு எப்படி இருக்கு?
சி மூலா நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அமானுஷ சக்தியை உணரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அது வந்து தெய்வமாக இருக்கலாம், இல்லை எந்த விஷயத்துலையும் பெரியவங்களுடைய ரூபத்தில் இருக்கலாம். அது ஒன்று. ரெண்டாவது, கோவிலுக்கு அதிகமாக போகக்கூடிய ஒரு நட்சத்திரங்களில் மூலா நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. ரெண்டாவது, நம்ம வேணான்னு சொன்னாலும் இந்த மூலா நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, நம்ம வேண்டான்னு சொன்னாலும் எதிர்ப்பாளர்கள் அதிகமான ஒரு ஈடுபாடு இருக்கும். அது ஒன்று தான் அந்த மூலா நட்சத்திரக்கூடிய பாதிப்பு. அதை மட்டும் பார்த்துக்கணும். ரெண்டாவது, வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்தில் அக்கறையாக இருக்கணும். ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை லைட்டாக கூட விடக்கூடாது. உடனே ஓகேன்னு சொல்லி நீங்கள் மூவ் ஆன் பண்ணீங்கன்னா இடமா இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் கப்புன்னு சூப்பராக செட் ஆகிடும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது பூராட நட்சத்திரக்காரங்கள். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம். ரெண்டாவது, இந்த கால நிலைமைகளில் உங்களுக்கு வண்டி வாகனங்கள் மாற்றம், எலக்ட்ரானிக்ஸ், ஹை கேஜெட்ஸ் அதெல்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம், உங்களை நீங்களே அப்டேட் பண்ணிக்கொள்ளக்கூடிய பிராப்தம்.
உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் செவன்டிஸ் கிட்ஸாக இருந்தால் நீங்கள் அப்படியே எயிட்டி ஃபைவ் கிட்ஸ் மாதிரி மாறிடுவீங்க. உடம்பும் சரி, மனசும் சரி, யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்களும் சரி, அப்டேட்டும் சரி, அப்படியே மாறும். அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். நிறைய பேருக்கு லவ் மேரேஜஸ் ஆகும். இதெல்லாம் ஒரு பெரிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு அரசு பதவிகளை அலங்கரிக்கக்கூடிய பிராப்தம். எதுலன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்கும், இபி டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி கூட்டுறவு சங்கங்கள்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இடங்கள்ல வேலை கிடைக்கும். ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்கும். ஒரு multiple level marketing, that's called எம்எல்எம்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நிறுவனங்கள் எந்த ஃபார்ம்ல இருந்தாலும் அதில் ஒரு பெரிய பொறுப்பில் போய் நீங்கள் உட்காரக்கூடிய ஒரு அருமையான பிராப்தம் இருக்குது. நிறைய பேருடைய வீட்டில் உங்களுடைய அண்ணன் தம்பிகள் கல்யாணம் ஆகும், சூப்பராக இருப்பீங்க. இந்த நட்சத்திரத்தை மட்டும் ஒரு தனியாக ஒரு தேஜஸ் தெரியும். உத்திராட நட்சத்திரங்களுக்கு மட்டும் ஒரு தனியாக தேஜஸ் கண்டிப்பாக தெரியும். சூப்பராக இருக்கக்கூடிய டைம் பீரியடில் தான் நீங்கள் இருக்கீங்க.
தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன பரிகாரம்?
சி நான் ஒரு சின்ன சொல்யூஷன் மட்டும் சொல்லலாம். ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து வெள்ளியில் நாகர் வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தண்ணீர், அதுக்கப்புறம் பால், அதுக்கப்புறம் தேன், இந்த மூணையும் அபிஷேகம் பண்ணி அதை நீங்களே எடுத்துக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். இது கொடுக்கும் பொழுது உங்களுடைய மனசு மாறும். ரெண்டாவது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். நீங்கள் எது ரொம்ப வேணும்னு உங்கள் மனசு சொல்லுதோ அது ஆட்டோமேட்டிக்காக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இது பண்ணுறதுனால நடக்கும். ஸோ பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இப்போ நீங்கள் பண்ணும் பொழுது சொல்ல வேண்டிய ரொம்ப முக்கியமான மந்திரம் சுப்பிரமணியேஸ்வராய நமஹ. இது மட்டும் சொன்னால் போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நடக்கும்.
எவ்வளோ பர்சன்டேஜ் தருவீங்க தனுசு ராசி?
சூப்பராக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட். அதாவது சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் நைன்ட்டி, பொருளாதார ஏற்றமும் சரி நைன்ட்டி ஃபைவ். இப்போ துலாத்துக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லணும், அதே மாதிரி தனுசுக்கும் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது.